10,000 ஆண்டுகளுக்கு முன்னால், 10-100 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் சிறுபஞ்ச மூலம் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் யார் உயர்ந்தவன் என்று. பொது வாழ்க்கைக்கு பொதுமக்களுக்கு குளம் வெட்டுகிறவன், பொதுமக்களுக்கு கிணறு வெட்டுகிறவன், விவசாயத்திற்கு நிலம் அமைக்கிறவன், நீர் வழிய வாய்க்கால் வெட்டுகிறவன், மரம் நடுகிறவன், இவர்களெல்லாம் உயர்ந்தவர்கள் என்று சிறுபஞ்ச மூலம் சொல்கிறது. யார் கீழான மனிதன் என்பதையும் தமிழ் சொல்கிறது. விவேக சிந்தாமணி சொல்கிறது, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்கிறவன், தற்பெருமை கொள்கிறவன் கீழானவன். இல்லத்து குலத்தியை விட்டுவிட்டு பொதுமக்களை தேடுகிறவன் கீழானவன். சமூக கேடுகளுக்கு துணை போகிறவன் கேடானவன், கீழானவன் என்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தமிழ் பிரித்து சொல்லுகிறது. விவேக சிந்தாமணி யார் கீழானவன் என்று சொல்லுகிறது, சிறுபஞ்சமுலம் யார் மேலானவன் என்று சொல்லுகிறது. அந்த வகையில் மரம் நடுகிறவன் என்கிற உயர்ந்த நிலையில் ஆளிலை இயக்கத்தில் இருக்கிற குடும்பம் உயர்ந்த இடத்தில் இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர் காந்தி என்று நம் எல்லோருக்கும் தெரியும். அதே போலத்தான் பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்டவர் வால்டேர் என்ற அறிஞர். அந்த புரட்சிகரமானவனுக்கு ஒரு நாள் பாராட்டு விழா நடந்தது. அந்த பாராட்டு விழாவில் வழக்கமாக ஒரு பாராட்டு விழாவில் பாராட்டுகிற போது பாராட்டு பெறுகிறவன் மிகுந்த பணிவோடு மிகுந்த அடக்கத்தோடு, இந்த பாராட்டுக்கு இன்னும் நான் தகுதியானவன் அல்ல, இந்த பாராட்டுக்கு இன்னும் நான் என்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்வான். ஆனால் வால்டேருக்கு நடந்த அந்த பாராட்டு விழா முடிந்ததும் அந்த பாராட்டு விழாவில் ஏற்புரை ஏற்று வந்த வால்டேர் சொன்னான், இந்த பாராட்டு அத்தனைக்கும் நான் தகுதியானவன். காரணம், எல்லோரும் வியந்தார்கள், ஆணவத்தோடு சொல்லுகிறானோ என்று வியந்தார்கள். ஆனால் அவன் சொன்னான், ஏன் இந்த பாராட்டு எனக்கு முழுமையான தகுதி இருக்கிறது என்றால், என் வாழ்நாளில் நான் 40,000 மரங்களை நட்டிருக்கிறேன் என்றான். அந்த வகையில் 40,000 மரங்களை நட்ட வால்டேர் எங்கள் கண்ணுக்கு முன்னால் வாழ்க்கை வாழ்ந்த காலத்தில் நாங்கள் இல்லை. எங்கள் கண்ணுக்கு முன்னால் மணிமாறன் என்கிற ஒரு இளைஞன் ராயப்பட்டி என்கிற கிராமத்தில் பிறந்து வளர்ந்து கம்பம் பள்ளத்தாக்கில், இந்த பள்ளத்தாக்கில் உயரமான சிந்தனையோடு ஏறத்தாழ தன்னுடைய வாழ்வில் இதுவரை 40,000 மரங்களை கடந்து ஒரு மனிதன் தன்னுடைய இயக்கத்தோடு இணைந்து ஒரு சமூகத்திற்கு நிழல் தருகிற மரங்களை தந்திருக்கிறான் என்றால் அவன் எல்லா தகுதிக்கும் எல்லா பாராட்டுக்கும் உரியவன் என்பதை முன்மொழிவதற்காகத்தான் இந்த விழா. ஆனால் மாமா பேசுகிற போது, பிரபாகர் மாமா பேசுகிற போது சொன்னார், இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள், காரணம் இன்றைக்கு வாசிக்கிற பழக்கம் குறைந்து விட்டது என்று சொன்னார். மானுட வரலாற்றை பின்னோக்கி பார்க்கிற போதுதான் புரிகிறது. அவர் சொன்ன அந்த வார்த்தை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுதான் இந்த விழாவில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற செய்தியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். காரணம், வாசிக்கிற பழக்கம் இன்றைக்கு இந்த தலைமுறைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விட்டது என்பதுதான் கசப்பான உண்மை. ஆழியின் மணிமாறனே, உனக்கும் ஒரு வேண்டுகோள், இனி புத்தகம் போடாதே. காரணம், சந்தை மாறிவிட்டது, சரக்கு மாறிவிட்டது. இந்த புத்தகம் படிக்கிற தலைமுறைகள் இன்றைக்கு இல்லை என்கிற காரணத்தை மனதில் வைத்துக் கொள். காரணம், அறிவியல் தொழில்நுட்ப காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மானுட வரலாறு 7 அடுக்குகளில் நகர்ந்து வந்திருக்கிறது. வேட்டையாடி தீர்ந்த காலம் முதல் அடுக்கு. யாரோ ஒருவன் கண்டுபிடித்த சக்கரத்தால், யாரோ ஒருவன் கண்டுபிடித்த நெருப்பால், யாரோ ஒருவன் கண்டுபிடித்த உழைப்பால் காட்டுமிராண்டி காலத்திலிருந்து எல்லோரும் வேளாண்மை சமூகத்திற்கு மாறினார்கள். அந்த வேளாண்மை சமூகம் தான் நீண்ட நெடுங்காலம் மானுடத்தை புரட்டி கொண்டு வந்தது. அந்த மானுடத்தில் யாரோ ஒருவன் இனவிருத்தியும் உணவு விருத்தி மட்டுமே மனிதனுடைய செயல் அல்ல, அவனுக்கும் மூளை இருக்கிறது என்று உன்னுடைய அறிவாண்மை சமுதாயம் தோன்றுகிறது. ஒளி வடிவம் மொழி வடிவமாகி இலக்கியங்கள் தோன்றி அதற்கு பிறகு அறிவாண்மை சமுதாயம் தோன்றுகிறது. 1800களில் நீராவி இன்ஜின் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அது தொழில் சமுதாயமாக மாறுகிறது. அந்த தொழில் சமுதாயம் தான் 1950களில் மனிதனுக்கு இணையான மூளை, மனித மூளைக்கு இணையான கணிப்பொறி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு கல்வி சமூகம் மாறுகிறது. அந்த கல்வி சமூகத்தில் தான் நீங்களும் நானும் பிறந்திருக்கிறோம். அதற்கு பிறகு 2000க்கு பிறகு விஞ்ஞானத்தின் திரள்கள் விரிய விரிய அறிவியல் தொழில்நுட்ப சமுதாயத்தில் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அறிவியல் தொழில்நுட்ப சமுதாயத்தில் ஆரோக்கியமற்ற அவசியம் என்று கருதப்படுகிற அலைபேசி வாசிக்கிற பழக்கத்தை நம் கைகளிலிருந்து பிடுங்கிக் கொண்டு அலைபேசி நம் கைகளிலிருந்து தவழ்ந்து விட்டது. இன்றைக்கு இளைய தலைமுறைகள்.
ஒரு அலைபேசி இருந்தால் போதும், தங்கள் வாழ்க்கை முடிவடைந்து விட்டதாக எண்ணுகிறார்கள். மன்னிக்க வேண்டும் பெரியோர்களே, பெற்றோர்களே. இப்பொழுது ஏழாவது அடுக்காக நாம் நுழைகிற காலம் செயற்கை நுண்ணறிவு காலம். இந்த செயற்கை நுண்ணறிவு காலத்தில் உள்ளே நுழைகிற போது இதுவரை வாசிக்கிற பழக்கத்தை பிடுங்கிக் கொண்ட அறிவியல் தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு காலத்தில் மனிதனை யோசிக்கிற பழக்கத்திலிருந்தும் எடுத்துவிடும் என்பதுதான் நமக்கு முன்பாக இருக்கிற உண்மை என்பதை உங்கள் மனதிற்கு நான் உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், அறம் சார்ந்த வாழ்க்கை இந்த சமூகத்தில் நாம் வாழ்ந்த வாழ்க்கை. ஆனால் அறம் என்றால் எது என்றால் இன்று இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது. அறம் என்பது என்ன? பெற்றோர்களை காப்பது அறம், பெரியோர்களை வணங்குதல் அறம், ஆசிரியர் சொல் கேட்பது அறம், சமூக கேடுகளுக்கு எதிராக நிற்பது அறம், மனித தர்மத்தை மீறாது இருப்பது அறம் என்று வாழ்வியல் பட்டியல் முழுக்க அறம் சார்ந்த வாழ்க்கையை நம் முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த பிறகும் கூட, இவ்வளவு நூற்றாண்டுகளுக்கு பிறகும் தமிழும் சீனமும் மட்டும்தான், சீன மொழியும் தமிழ் மொழி மட்டும்தான் அறம் சார்ந்த வாழ்க்கையை ஏறத்தாழ மானம் தோன்றிய காலத்திலிருந்தே கையில் கைப்பிடியோடு பத்திரமாக வைத்துக் கொண்டு நாம் விளக்கிக் கொண்டு வந்து சீதனமாக சேர்த்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இந்த சமூகம் மரம் நடுகிற ஒரு பணியை கையில் எடுத்துக்கொண்டு அழகாக ஒரு கவிதை சொன்னார் மரம் குறித்து. அதை போலவே இன்னொரு கவிதை உண்டு. ஆசிரியர் மரத்தடி வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கிறார், பாடம் நடத்துகிறது மரம் என்று ஒரு கவிதை உண்டு. காரணம், மரம் இந்த மனிதனுடைய வரலாற்று வாழ்க்கையை புடமிட்ட ஒரு மிகப்பெரிய ஞானத்தினுடைய சின்னம் மரம். அது இந்த சமூகத்திற்கும் இயற்கைக்கும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை ஆலிலை பசுமை இயக்கம் ஒரு தவமாக 13 ஆண்டுகள் இந்த மண்ணுக்கு அவர்கள் திரும்ப செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மகத்தான உண்மையை இயற்கைக்கு திரும்ப தந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், சிலருக்கு திரும்பி பார்க்கிற பொழுது வாழ்க்கையில் வந்து போன சுவர்கள் கூட மிஞ்சுவதில்லை. இந்த உலகத்தில் நிறைய பேர் வந்து போகிறார்கள். வந்து போகிறவன் வழிப்பயணி. ஒரு சிலர் தான் இந்த பூமிக்கு தந்து போகிறார்கள். தந்து போகிறவன் தான் வாழ்க்கை பயணி. ஆளிலை பசுமை இயக்கம் வாழ்க்கை பயணியாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த சமூகத்துக்கு திரும்ப இந்த மண்ணின் இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த இயற்கையோடு இயற்கையாக மக்கள் தன்னுடைய வாழ்க்கையை மறந்துவிடக் கூடாது. தன்னுடைய அடிப்படை வாழ்வில் இயற்கையோடு எப்படி இருந்திருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ளாத காலத்தில் ஒருவன் மரம் நட்டுக் கொண்டிருக்கிறான் நம் கண் முன்னால். 6 மாதங்களுக்கு முன்னால் ஜப்பான் நாட்டிற்கு சென்றிருந்த போது அங்கு இருக்கிற மாணவ மாணவியரை சந்திக்கிற வாய்ப்பு பெற்றேன். மாமா தாளாளர் அமர்ந்திருக்கிற, கல்வி தந்தையாக அமர்ந்திருக்கிற மாமா அமர்ந்திருக்கிற மேடையிலே ஒரு செய்தியை நான் பதிவு செய்கிறேன். ஜப்பான் நாட்டில் குழந்தைகள் யாரும் அலைபேசி என் குழந்தை எவ்வளவு அழகாக அலைபேசியை கையாளுகிறது என்று அங்கிருக்கிற எந்த பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை கொஞ்சுவதில்லை. காரணம், தன்னுடைய பிள்ளை தொழில்நுட்பத்தில் அடிமையாகிவிடக் கூடாது, மதிநுட்பத்தில் தன்னுடைய பிள்ளை ஆளுமையாக இருக்க வேண்டும் என்று ஜப்பானிய பெற்றோர்கள் தங்கள் கைகளிலே தங்கள் தலைமுறைகளை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு கோவில் கட்டுவதற்கு சமம். ஆனால் நம்முடைய குழந்தை நம் கைகளில் இன்றைக்கு இல்லை என்பதுதான் உண்மை. அந்த உண்மை, கசப்பான உண்மை மனதில் வைத்துக் கொண்டுதான் அங்கிருக்கிற கல்விக்கூடங்களுக்கு போகிற போது உலகத்தினுடைய தொழில்நுட்பத்துடைய முதல் நாடு, உலகத்தில் அறிவியல் தொழில்நுட்பத்தை கையாளுகிற முதல் நாடு இன்றைக்கு ஜப்பான். அங்கிருக்கிற கல்விக்கூடத்திற்கு சென்றால் மாணவனுடைய ஒழுக்கம், மாணவனுடைய வேர்வை, மாணவனுடைய பழக்க வழக்கம் உன்னதமாக இருக்கிறது. பேருந்து நிலையத்தில் இருக்கிறார்கள், புகைவண்டி நிலையத்தில் இருக்கிறார்கள். ஒருவர் கூட, ஒரு மாணவர் கூட சிந்தாமல் சிதறாமல் கூட்டாக நின்று வரிசையில் இருந்து தன்னுடைய ஒழுக்கத்தை காட்டுகிறார்கள். இந்த நாடு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எப்படி சொல்லிக் கொடுக்கிறது? உன்னுடைய ஒழுக்கமான பார்வைதான், உன்னுடைய ஒழுக்கம்தான் இந்த நாட்டை வெளியே காண்பிக்கும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. நம் பேருந்து நிலையத்தில் மாணவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கற்பனை கூட செய்து கொள்ள முடியாது. பூக்களை பறிக்காதீர்கள், வரிசையில் நில்லுங்கள், அமைதியாக இருங்கள், அலைபேசி அணைத்து வையுங்கள், அசுத்தம் செய்யாதீர்கள், அமைதியாக இருங்கள் என்று அறிவிப்பு பலகைகளே இல்லாத ஒரு சமூகம் இந்த உலகத்தில் எங்காவது இருக்குமா என்று ஏறத்தாழ 25 ஆண்டு காலம் நான் மேடைகளிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் கண்ணுக்கு முன்னால் ஒரு சமூகம் எந்த அறிவிப்பு பலகையும் கிடையாது, எந்த அறிவிப்பு பலகையும் கிடையாது. நீங்கள் ஒரு இனிப்பை வாங்கி வாயில் போட்டுக் கொண்டு அந்த காகிதத்தை நீங்கள் மடித்து நீங்கள் அங்கே தூக்கி எறிய முடியாது. அந்த காகிதத்தை போடுவதற்கு ஒரு குப்பை தொட்டி கிடையாது ஜப்பான் நாட்டில். அவ்வளவு ஒழுக்கமாக, அவ்வளவு ஒரு மக்களை கட்டமைத்துக் கொண்டு ஒரு நாடு நம் கண் முன்னால் இருக்கிறது. யாரும் பொது சொத்துக்கு சேதாரம் விளைவிக்காத ஒரு மகத்தான வாழ்க்கையை இந்த சமூகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஜப்பான் நாட்டில். நான் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் விட்டு போவது, எந்த சமூகம் உண்மையை உணராமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் பொருளாதாரத்தை முன்னெடுக்காமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் காலத்தின் மீது கவனம் இல்லாமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் தங்களுடைய குழந்தைகளுக்கு குணநலன்களை தாய் நல்ல குணநலன்களை தாரை வார்க்காமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் உழவனுடைய கூற்றையும் புலவனுடைய கூற்றையும் கூர்ந்து கவனிக்காமல் இருக்கிறதோ, எந்த சமூகம் இயற்கையை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறதோ, அந்த சமூகம் உலக வரலாற்றில் வளர்ந்ததாக வரலாறு இல்லை. நம்முடைய குழந்தைகள், நம்முடைய தலைமுறைகள், நம்முடைய மக்கள், நம்முடைய சமூகம் இந்த காலத்தையும் கவனத்தையும் இயற்கையை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். கீழடியில் நம்முடைய துன்பத்தை தோண்டி தோண்டி இன்றைக்கு பெருமைப்பட்டுக் கொண்டு தொல்லியல் துறையின் வாயிலாக உலகம் முழுமைக்கும் நாம் என்ன சொல்கிறோம்? தமிழ் பெருமையை பறைசாற்றுகிறோம், தமிழ் பெருமையை பெருமையாக பேசுகிறோம், தமிழ் பேசுவதுதான் வாழ்க்கையுடைய லட்சியம் என்று நினைக்கிறோம். தமிழருடைய துன்ப வாழ்க்கையை மாபெரும் கனவுகளோடு இன்றைக்கு கீழடி இன்றைக்கு தொல்லியல் ஆய்வுக்கூடம் அறிவிக்கிறது. ஆனால் பெருமக்களே, பெரியோர்களே, சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கிற நெடுஞ்சாலையில் உதாரணத்திற்கு சொல்லுகிறேன். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கிற நெடுஞ்சாலையில் இரண்டு புறங்களிலும் இன்னும் 60 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒருவேளை தொல்லியல் ஆய்வு நிறுவனம் தோண்டினால் வெறும் நெகிழிகளும் பிளாஸ்டிக் என்கிற நெகிழிகளும் காலியான மது பாட்டில்கள் மட்டும்தான் தோண்டி எடுக்கப்படுகின்ற அவலத்தை இன்றைக்கு நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இயற்கை.